அத்தகையாத்து ஓதும்போது கையை ஆடி ஆடி ஓதுறாங்க. நம்ம சில பேர் ஆட்டம் அப்படி வச்சுக்காங்க. அது வந்து எது சேர்ந்தது?
தொழுகையில் நம்மெல்லாம் அத்தியாயத்து ஓதுறோம். அந்த நேரத்தில் நம்ம வந்து விரலை வந்து உயர்த்துவோம். காரணம் அல்லாஹ் ஒருவன் என்று காட்டுவதற்காக. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நம்ம சொல்றோம். வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்று நான் சாற்று கூறுகிறேன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அல்லாஹ் ஒருவன் என்று நம்முடைய நாவிலும் மொழிகிறோம், நம்முடைய உள்ளத்திலும் நம்புகிறோம், நம்முடைய உடல் உறுப்பாலும் காண்பிக்கிறோம் அல்லாஹ் ஒருவன். அதுக்காக தான் விரலை உயர்த்துறது. ஏன் அதுக்காக தான் உயர்த்துறது நம்ம சொல்றோம்? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்க்கறாங்க தொழும்போது. அந்த சஹாபி அத்தையாத்துல ரெண்டு விரலை காமிச்சாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு சொன்னாங்க, அஹித் அஹித், தோழரை ஒரு விரலை காட்டுங்க, ஒரு விரலை காட்டுங்கன்னாங்க. திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ் ஒருவன் சொல்ற நேரத்தில் ரெண்டு விரல்னு சொன்னா அல்லாஹ் ரெண்டுல வந்துடும். அல்லாஹ் ஒருவன் நாக்கு சொல்லுது, விரல் வந்து ரெண்டுன்னு காமிக்குது, பொருத்தம் இருக்காத. அதான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விரலை காட்டுங்கள் என்றார்கள். அப்ப நோக்கம் அதுதான். அந்த நேரத்துல நம்ம உறுதியாக இருக்க வேண்டும். விரலை அசைச்சுக்கிட்டே இருந்தா அல்லாஹ் ஒருவன்கிறதுல நமக்கு சந்தேகம் இருக்குன்னு வந்துடும். அல்லாஹ் காப்பாற்றணும். நம்ம உறுதிப்பாடாவில் இருக்கிறோம் அல்லாஹ் ஒருவன் காட்டுறதுல, அதனால அப்படி வைக்கணும். இன்னொன்னு, இந்த ஹதீஸ் இவங்க சொல்றாங்கல்ல, இல்ல விரல் அசைச்சா ஹதீஸ் இருக்குன்னு, அது பலவீனமான ஹதீஸுங்க. ஆசிம் இப்னு குலைபி என்பவர் இடம்பெறாரு. அவர் இடம்பெற்ற ஹதீஸ் லா யுஹத்தஜ் பிஹி, ஆதாரமாக எடுக்கக்கூடாது என்று இப்னுல் மதீனி என்கிற ஹதீஸ்களை வல்லுநர் சொல்றாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஹதீஸின் தரம் பார்ப்போம் தரம் பார்ப்போம் சொல்லிவிட்டு ஏன் பலவீனமான ஹதீஸை வச்சுக்கிட்டு விரலை ஆட்டிக்கிட்டே இருக்கணும்? விரலை தொழுகையில ஆட்டி கடைசியில வீட்டையும் ஆட்டி நாட்டையும் ஆட்டி குழப்பத்தில் உண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாதுங்க. அதனால நோக்கம் என்ன, அதுல நிலையா இருக்கணும். சஹியான ஹதீஸ் வருகிறது, அங்கெல்லாம் அஷார முஸ்லிம்ல எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆதாரபூர்வமான ஹதீஸ். அஷார, அஷாரன்னு சொன்னா சுட்டி காட்டினார்கள், சமிக்கை செய்தார்கள். இப்ப அதான் நம்ம சமிக்கை செய்யறோம், அங்க ஆட்டது வேலையே கிடையாது. இது சஹியான ஹதீஸ். அதனால சஹியான ஹதீஸ் விட்டுப்புட்டு ஆட்டினார்கள் யுஹர்ரிகுஹா அப்படின்னு இருக்குது, அந்த ஹதீஸை தூக்கிட்டு இருக்கிறாங்க. அது பலவீனமான ஹதீஸ்கள் ஏற்கனவே சொல்லிட்டேன்னா அடுத்த ரீதியிலே கூட இவங்க வைக்கிறது தப்பு. ஏன் யுஹர்ரிகுஹா அசைத்தார்கள், யதுஉ பிஹா அதை கொண்டு துவா ஓதினார்கள் இருக்கு. என்ன அர்த்தம் வைக்கிறது? அசைச்சார்கள். எப்படி தெரியுமா? யாரையோ கூப்பிடுவது போல அப்படின்னு ஓலா ஒன்னா சேர்த்துக்கிறது. எதுவுக்கு கூப்பிட அர்த்தம் வச்சாங்க. யாரை கூப்பிடுறாங்க நம்ம கேள்வி கேட்டோமா, யாரையோ அப்படின்னு சொல்லி அது அடைப்பு குறிக்குள்ள பிராக்கெட்ல கொண்டு வந்துட்டாங்க. யாரையோ யாரையோ அங்க கிடையாதுங்க. அழைப்பது போல, போலங்கிற வார்த்தை எங்க இருக்குது? அந்த ஹதீஸ்ல தாங்கண்டோம் இது வரைக்கும் தரல. போலண்டும் கிடையாது, யாரையும் ஒன்றும் கிடையாது, இல்லாத ஒண்ணு சரி கட்டுறது. ஏன் வெறுமனே அழைத்தல்னு கேட்டா அந்த இளைஞர் கேட்பார்ல, அழைச்சென்று அர்த்தம் வைக்கிறீங்களா, யாருங்க கூப்பிடுறாரு தொழுவுறவர்னு வந்துரும்ல, அதுக்காக வேண்டி யாரையோ ஒரு ஃபிட்டிங் பண்றாங்களாம் போல அவங்க செட்டிங் பண்றாங்களாம். இப்படி போட்டு ஹதீஸை குழப்பம் பண்ணி விடான்னு வச்சுக்கிறோங்க. அங்க யாரையோ போலாம் கிடையாது, எதுவும் தான் இருக்குது. எதுவும்னா துவா ஓதினார்கள் நம்ம சொல்றோம். சரி, யுஹரிக்கும் அசைத்தாருன்னு இருக்குதே அப்படின்னு கேட்கலாம். அதற்கு அந்த ஹதீதை பதிவு செய்த இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த ஹதீதுக்கு கீழேயே அல் முராது பி தஹரீகி, இந்த ஹதீஸ்ல அசைத்தல் வருது, அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா அல் இஷாரத்து பிஹா, சமிக்கை என்பதுதான், லா தக்ரீரு தஹரீகிஹா, அசைத்து கொண்டே இருத்தல் என்பதல்ல. இது எல்லாம் எங்க இருக்குங்க? இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்ட பைஹக்கிங்கிற கிதாபுல ஹதீதுக்கு கீழேயே உணவு இருக்குது. நான் கேட்கிறேன், அசைத்தல் வந்தது இங்க சமிக்கைக்குரியதுதான் என்று ஹதீதை பதிவு செய்த இமாம் சொல்றதை கேட்கிறதா? இன்னைக்கு அரபி ஞானமே இல்லாத சில பேர் இல்ல அசைச்சுக்கிட்டே இருக்கணும் ஆட்டிக்கிட்டே இருக்கணும்னு சொல்றாங்களா, அது போய் கேட்கிறதா? ஹதீஸை பதிவு செய்த இமாம் சொல்றதான கேட்கணும், அதான முறையாகும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னொன்னு, அசைத்தல் அப்படிங்கிறது பொருத்தமே இருக்காதுங்க. நான் ஏற்கனவே சொல்லிடுறேன், அல்லாஹ் ஒருவன்ட்டு தான் அவங்க காமிக்கிறோம், அப்படியே நம்ம அசைச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால் இன்னொன்னு, பைஹக்கி இமாம் சும்மாவும் சொல்லல, இங்க சமிக்கன்னு அர்த்தம் வைக்கணும், அசைச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லைன்னு சும்மாவும் சொல்லல. அதுக்கு ஒரு ஆதாரத்தை கொண்டு வர்றாங்க. என்ன? அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தியாயத்து அமர்விலே இருந்தா யுஷீரு பி இஸ்மஇஹி, அவர்கள் தம்முடைய விரலை கொண்டு சமிக்கை செய்வார்கள், வலா யுஹர்ரிகுஹா, அசைத்து கொண்டிருக்க மாட்டார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூத்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. தெளிவா இருக்குங்க, ஸல்லல்லாஹு சமிக்க தான் செய்வாங்க, அசைச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்கன்னு இருக்குது. இந்த ஹதீஸை தான் நோட் பண்றாங்க இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். தெளிவாகி போச்சு ஸல்லல்லாஹு அசைக்கலன்னு. இப்ப இந்த இது அசைத்தல் வந்திருக்குதே, சமிக்கை என்பதற்குண்டான அசைவு தான். ஒரு ஆள் இருக்கிறாரு, விரலை சுட்டி காட்டு வச்சுக்கிறோங்களேன், விரல் அசைச்சாதான் சுட்டி காட்ட முடியும், விரல் அசைக்காம வச்சிருந்தேன் எப்படி சுட்டி காட்ட முடியும்? அதனால இங்கு சுட்டி காட்டுகின்ற போது ஏற்படுகின்ற அசைவு தானே தவிர அசைச்சுக்கிட்டே இருக்கிறதல்ல. ஏன் சல்லதாச அசைக்க மாட்டான்னு நேரடியாக அதிசயம் வந்து போச்சே அப்படின்னு பைஹக்கி இமாம் சொல்லி காட்டுறாங்க. அதனால தெளிவாக இருக்கிறது, அங்கே ஆட்டுதல் என்பது அசைத்தல் என்பது கிடையாது, சமிக்கை என்பதுதான், அதுதான் சரியானது அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சு கொள்வோம்.